அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிடித்த ஸ்ரீ சுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமியினுடைய பாடல் இருக்குது. அதில் நமக்கு தங்கம் சேரணும் அப்படின்னு சொன்னாக்கா சில வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. அதை தினம்தோறும் நாம் உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கும் போது தங்க நகை அதிகமாக வாங்குவதற்கு யோகம் என்பது ஏற்படும். தங்க நகை அடகில் இருந்தால், அதாவது அடமானத்தில் இருந்தால் அதை மீட்பதற்கு உண்டான யோகம் நமக்கு கிடைக்கும். இது நடக்குமா அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஸ்ரீ சுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது வேதம். அந்த வேதத்தில் சொல்லப்பட்டதுதான் ஸ்ரீ சுத்தம். அப்போது வேதம் என்பதுதான் இந்த உலகம், இந்த உலகம் என்பதுதான் இந்த வேதம். அதனால் இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு மந்திரம்தான் இந்த ஸ்ரீ சுத்தம். அதில் இருக்கின்ற ஒரே ஒரு வார்த்தை, இதை தினம்தோறும் 1000 முறை உச்சரிக்கணும். 1000த்திற்கு குறைவாக உச்சரித்தால் பலன் கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு முறை சொன்னால் கூட கிடைக்கும். ஆனால் 1000 முறை சொல்லும்போது நமக்கு பலன்கள் என்பது சீக்கிரமாக கிடைக்கும். எத்தனை நாட்கள் நம் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாக்கா நம்முடைய விருப்பம். எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் நாம் இதை உச்சரிக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நியமம் அப்படின்னு வைத்துக்கொண்டு நீங்கள் உச்சரிங்க. ஒரு 48 நாட்களோ ஒரு 21 நாட்களோ இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ முதல் நாள் காலையில் ஆரம்பம் செய்தீங்க அப்படின்னா தினம்தோறும் காலை, மாலையில் ஆரம்பம் செய்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா தினம்தோறும் மாலை அமர்ந்து மகாலட்சுமி தாயாரை, அதாவது நான் ஒரு பாவனை சொல்கிறேன், அந்த மந்திரத்திற்கு உண்டான பொருளை சொல்கிறேன், அதை நீங்கள் பாவனை செய்து உச்சரிக்கணும். அதாவது எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, தங்க தாமரை மலரில் அமர்ந்து அந்த தங்க தாமரையை மாலையாக தொடுத்து அதை போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நாமத்திற்கு அர்த்தம். அப்போது மகாலட்சுமி தாயார் தாமரையில் அமர்ந்தா மாதிரி, அதற்கு மேலே மகாலட்சுமி தாயார் அமர்ந்து இருக்கிற மாதிரி, அவர்களுடைய அந்த திரு கழுத்தில் தாமரை, அதாவது தங்க தாமரை மாலை போட்டுக்கொண்டு இருக்கிற மாதிரியான அந்த உருவத்தை நீங்கள் மனக்கண் முன் நிறுத்தி இதை நீங்கள் உச்சரிங்க. ரொம்ப சின்ன நாமம் தான். இந்த உச்சரிப்பதற்கு இப்போ கவுண்டிங் மிஷின் இருக்குது, அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால், அதை விட தாமரை மணி மாலைன்னு கடையில் விற்குது, அதை வச்சு நீங்கள் கவுண்டிங் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் செய்துக்கலாம். ஒரு விளக்கை மகாலட்சுமி தாயார்கிட்ட ஏற்றி வைத்து இதை வந்து நீங்கள் உச்சரித்துட்டு அதற்கு பிறகு வந்து ஏதாவது நைவேத்தியம், தேன் நைவேத்தியமாக வைக்கலாம். வெற்றிலையில் தேன் வைத்து அதை நைவேத்தியமாக வைத்து வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடலாம். அல்லது வந்து பனங்கற்கண்டு போட்ட பால் அல்லது சர்க்கரை போட்ட பாலை வந்து நைவேத்தியமாக வைக்கலாம். இதுதான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தது எது வேண்டுமானாலும் வைக்கலாம். இந்த மாதிரி செய்தீங்கன்னு சொன்னாக்கா தங்க நகை வந்து அதிகமாக வாங்குவதற்கு உண்டான யோகத்தை அந்த மகாலட்சுமி தாயார் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது வந்து வேதம் சொன்ன உண்மை. அதனால் வந்து எல்லாருமே செய்யுங்க. கண்டிப்பாக தங்க நகை என்பது உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாமம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் சுவர்ண ஸ்ரஜே நமஹா, ஓம் சுவர்ண ஸ்ரஜே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த அற்புதமான நாமம். இந்த நாமத்தை வந்து நீங்கள் தினம்தோறும் உச்சரிச்சிங்கன்னு சொன்னாக்கா தங்க நகை அதிகப்படியாக நீங்கள் வாங்குவீங்க. இது 100% உண்மை. இந்த ஜபிக்கக்கூடிய காலத்தில் அசைவம் தவிர்ப்பது சிறந்தது. அல்லது காலை நேரத்தில் நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மாலை நேரத்தில் உச்சரித்தா சாப்பிட்டுட்டு நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நல்ல பலன் வருவதற்கு சில விதிமுறைகளை கடைபிடிப்பது தான் நமக்கு சிறந்தது. உங்களுடைய விருப்பம் போல செய்துக்கங்க. ஆனால் அசைவம் தவிர்ப்பது அப்படின்றது நல்ல பலன்களை சீக்கிரமாக பெற்றுத்தரும். அந்த வார்த்தையை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அற்புதமான வீடியோக்கள் உங்களை தேடி நாடி தினம்தோறும் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோவை தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாது. அதனால் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.